Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம சின்ன வயசில் பாடப்புத்தகத்தில் வந்து படிச்சிருப்போம், சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கோள் எது அப்படின்ற கொஷினுக்கு புதன் கிரகம் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணியிருப்போம். அந்த வகையில் புதன் கிரகத்தில் அதிக அளவு வைரக்கற்கள் இருக்கிறதா நம்மளோட விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய சூரிய குடும்பத்திலே மிக அதிக வெப்பம் நிறைந்த கிரகம் எதுனா அது வந்து புதன் கிரகம் தான். இந்த புதன் கிரகத்தில் அதிக அளவு வைரக்கற்கள் இருக்கிறதா விஞ்ஞானிகள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த தகவலை சீனா மற்றும் பெல்ஜியம் விஞ்ஞானிகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதன் கிரகத்தோட மேற்பரப்புல கார்பன், சிலிக்கா மற்றும் இரும்பு கலவை அதிகமாக இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனால புதன் கிரகத்தில் பதினாலு கிலோமீட்டர் தடிமன்ல வைரக்கற்கள் இருக்கலான்ற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐ மீன் பதினாலு கிலோமீட்டர் தடிமன்ன்றது ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ தூரம் இருக்கும்னு சொல்லி நமக்கு தெரியும். அந்த அளவு டிஸ்டன்ஸ் தடிமன்ல வந்து வைரக்கற்கள் இருக்கலான்ற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா கார்பன், சிலிக்கா, இரும்பு கலவை இது எல்லாமே அந்த ஏரியாவில் அதிக அளவில் காணப்படுதுன்னு சொல்றாங்க. ஸோ அதனால பதினாலு கிலோமீட்டர் தடிமன்ல வைரக்கற்கள் வந்து இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இந்த புதன் கோளில் இருக்கிற வைரத்தை வந்து வெட்டி எடுக்க சாத்தியமே இல்லைன்ற விஷயத்தையும் வந்து முன் வச்சிருக்காங்க. என்ன ரீசன்னா, புதன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் இருக்குது. ஸோ அதனால் நம்ம மனிதர்களால் புதன் கிரகத்தை நெருங்கவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம பூமியிலிருந்து சூரியனை உத்து பார்க்கறது அப்படின்றது ரொம்ப கடினமான விஷயம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் கூட நம்மளால் பார்க்க முடியாது. ஏன்னா சூரியனோட வெப்பம் அந்த அளவுக்கு நம்ம கண்களை பாதிக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் புதன் கிரகத்துக்கிட்ட நம்மளால் நெருங்க கூட முடியாது. இப்போ நான் சொன்ன இந்த தகவலை நேச்சர் கம்யூனிகேஷன் என்ற அறிவியல் இதழில் வெளியிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா நம்ம சேனலில் டெக்னிக்கல் சம்மந்தமான ப்ளஸ் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமான வீடியோஸ் தான் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.